வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி நீங்கள் Suga's Delightல பார்க்க போகிறது, நாங்கள் ரீசெண்டாக யூனிவர்சல் ஸ்டுடியோ விசிட் பண்ணியிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் vlog 1ல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் சிங்கப்பூரில் 8 வருஷம் இருந்தாலும் இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு விசிட். அதனால் ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்தது. இந்த வீடியோவில் நாங்கள் என்னென்ன ரைடு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அதனை பற்றின ரிவ்யூ, அதே மாதிரி நீங்கள் யூனிவர்சல் ஸ்டுடியோ விசிட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு என்ன ப்ரீ பிளான், அதே மாதிரி குட்டி குட்டி டிப்ஸும் நான் இதில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். யூஸ்வலாக நீங்கள் சிங்கப்பூர் யூனிவர்சல் ஸ்டுடியோ வரீங்கன்னா அரௌண்ட் 9:30க்கு அங்கே இருக்க மாதிரி வந்துடுங்க. ஏன்னா 10 o'clock opening. So வெளியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வர்றது கரெக்டாக இருக்கும். நாங்களும் வெளியே இங்கேயே இருந்தாலும் நிறையா டைம் ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இருந்தாலும் அந்த டைமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு உள்ளே போகும்போது 10:45 ஆகிடுச்சு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், வெளியே வரவங்களாம் முதல்ல இருக்கிற ரைடுக்கு தான் போவாங்க, அதனால் நிறையா க்ரௌடு இருக்கும், அதனால் வெயிட்டிங் டைம் அதிகமாகிடும் க்யூவில், அதனால் நம்ம பின்னாடி இருந்து வரலாம் அப்படின்னு சொன்னார். இது நல்ல ஐடியா தான் இருக்குது, நம்ம ஆளுக்கு கூட மூளை இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு சரி அப்படின்னு பின்னாடி ரைடுக்கு வந்தது தான் ஜுராசிக் பார்க்கு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் வேர்ல்டு இருந்தது. அது ரெனோவேஷனுக்காக க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 விதமான டிக்கெட் சொல்கிறாங்க, ஜென்ரல் அப்புறம் எக்ஸ்ப்ரெஸ். எக்ஸ்ப்ரெஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதனால் நாங்கள் புக் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரமோஷனில், அதாவது 6 month validity, அதாவது மல்டிபிள் டைம் நம்ம அங்கே என்ட்ரி பண்ணிக்கலாம். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு $160, கிட்டுக்கு வந்து $130 அப்படிங்கிறது இதில் ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஒரே டைம் நம்மளால் எல்லா ரைடும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது, சிங்கப்பூரில் இருக்கும், அதுவும் குழந்தையோடு இருக்கும் அப்படிங்கும்போது அடிக்கடி நம்ம விசிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இந்த ஆஃபர் எங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருந்தது. அதனால் அதில் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நீங்களும் சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா யூனிவர்சல் ஸ்டுடியோ சிங்கப்பூர் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அந்த ஆஃபர் வந்து நவம்பர் 30th வரைக்கும் இருக்குது. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு ப்ரொமோஷனாக இருக்குது. அதனால் நீங்களும் அதில் பெனிஃபிட் ஆகலாங்கிறது தான். நாங்கள் போனது ஃபஸ்ட்டு ஜுராசிக் பார்க். இது கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வெட்டாகுங்கிறதுனால ரெயின் கோட்டு இருந்தது. நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போயிருந்தால் பரவாயில்ல, நாங்கள் சுகரிதாவுக்கு மட்டும் கொண்டு போயிருந்தோம். அப்படி கொண்டு போகலன்னா அங்கே மிஷின் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா $6 போட்டிருந்தாங்க. வெளியே வாங்கினா $1 use and throw. But அங்கே $6ங்கிறது காஸ்ட்லி. நிறைய பேர் இருந்தீங்கன்னா அத்தனை பேர்த்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வீட்டில் இருந்தே நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். என் பையனும் அவரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு வெட்டானாலும் பரவாயில்ல, நாங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் அங்கே பார்த்ததுல இந்த ரைடு ரொம்பவே நல்லா இருந்தது. ஜுராசிக் பார்க் ரைடு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அதனால் அங்கங்கே நின்றுட்டு இருக்கும்போது கொஞ்சம் ரீல்ஸும் பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டு பார்த்தோம். ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. நான்லாம் சில டைம் பயந்துட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு இருந்தது.
ரொம்ப ஒரு மேலே கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. நிஜமாக அங்கே இருந்த ரைடெலாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னா இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளேஸ் கொடுக்கலாம் அந்த ரைடுக்கு. அந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டு, த்ரில்லிங்கு எல்லாமே இருந்துச்சு. சூப்பராக அந்த சவுண்ட் எஃபெக்ட்லேருந்து அந்த எல்லாமே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் நல்லாவே நனைஞ்சிட்டாங்க. நானும் பாப்பாவும் தப்பிச்சிட்டோம். இவங்க ரெண்டு பேரும் நனைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போனது கெனோப்பி ரைடு. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரோலர் கோஸ்டர் மாதிரி தான். அதனால் நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எல்லோரும் போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு போய் ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த 20 மினிட்ஸ் வெயிட்டிங், அப்புறம் ரைடு போயிட்டு வர வரைக்கும் நாம் தனியாக கீழே வெயிட் பண்ணணும். அது ரொம்பவே போரிங்காக இருக்கும். சரி வா, ஆகிறது ஆகட்டும், நாமளும் போகலான்னு சொல்லிட்டு நானும் போய் நின்னோம். ஆனால் 20-30 மினிட்ஸ் வெயிட்டிங் பண்ணணும். ஆனால் அங்கே டெக்னிக்கல் ஃபால்ட்டால் அங்கே ஆல்ரெடி போயிட்டு இருந்த ரைடு வந்து மிட்வேல ஸ்டாப் ஆகிடுச்சு. அதனால் அவங்க நடுவில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்பா நம்ம தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் சுகரிதா தான் ஃபீல் பண்ணா, அம்மா நீங்கள் நினச்சது நடந்துருச்சு, ஏன் நான் நினச்சது தான் நடக்கலை அப்படின்னா, சரி வா நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், நம்மளுக்கு தான் அந்த இருக்கே மல்டிபிள் டைம்ஸ் நம்ம விசிட் பண்ணிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஃபார் ஃபாராகவே இது வந்து ஒரு இன்டோர் தான், 4D show மாதிரி இருந்தது. அதுலேயும் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருந்ததுன்னா வெயிட்டிங் டைம் இருந்தது. ஒரு அரௌண்ட் 30 மினிட்ஸ் வெயிட் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே போய் கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கே ஒரு 10-15 மினிட்ஸ் ஆச்சு. அப்புறம் இந்த 4D show ரொம்பவே நல்லா இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறையா 4D show பார்த்துருப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அங்கே ஸ்ப்ரே பண்ணால் நம்ம மூஞ்சிலேயே ஸ்ப்ரே வர மாதிரி, கால்லாம் ஷேக் ஆகிற மாதிரி, ஃப்ளக்ஸ்லாம் வந்து அது நம்மள இது பண்ணுற மாதிரி அப்படியே ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது. அந்த இதுவும் நல்லா தான் இருந்தது, சூப்பராக. அதுக்கப்புறம் லஞ்சு ஒரு ஃப்ரைடு சிக்கன் அந்த வேஃபல்ஸோட முடிச்சிட்டோம். நான் வேஃபல்ஸ் வாங்கி ஆர்டர் பண்ணிவிட்டு அங்கே ஆப்போசிட்டில் ஃபார்ச்சூன் ஷோன்னு ஒன்று நடந்தது. அதை பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் ஃபுட்டை வந்து குருவிகள்லாம் நிறையா சாப்பிட்ருச்சு. அதனால் அதை டிஸ்போஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வேறு ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த ரைடெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த ட்ரிப் ரொம்ப ஜாலியாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.